Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இங்கே இறந்தவர்களுக்கு முக்தி கிடைக்கும். காசியை விட வீசம் ஒரு புடி மேல் என்கின்ற அளவிற்கு இத்திருக்கோயில் புகழ்வாய்ந்த திருக்கோயில். தீராத வயிற்று வலி இருக்கக்கூடியவர்கள் இந்த வெண்ணெய் விநாயகருக்கு வெண்ணெயை சாற்றி மறுநாள் அதை உண்டீர்களே ஆனால் கண்டிப்பாக அந்த வயிற்று வலி, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அந்த துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் எலும்பிச்சம்பழம் மாலை சாற்றி செவ்வரளி பூவுகளால் அர்ச்சனை செய்தால் செய்வினை, பில்லி, சூன்யம் போன்ற ஆபிசார தோஷங்கள் நிவர்த்தியாகும். இத்திருக்கோயிலிலே மிக முக்கியமானது திருக்குளம். இந்த குளத்தில் குளித்தால் கங்கையில் குளித்ததனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மங்களாம்பிகைக்கு நீங்கள் சந்தனத்தினால் அலங்காரம் செய்தீர்களேயானால் உங்களுடைய பண பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். இந்த சந்தன மரத்தில் மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள். அந்த இலைகளினால் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமியை அர்ச்சனை செய்தால் உங்களுக்கு செல்வம், நீங்கள் கொடுத்த கடன் திரும்பி வரும். புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே இத்திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியும். இருக்கக்கூடிய குப்த கங்கை என்று சொல்லக்கூடிய அந்த குளத்தில் குளித்து அந்த குளக்கரையில் இருக்கும் விநாயகரை வழிபாடு செய்தீர்களேயானால், யமதர்மனை வழிபாடு செய்து வாஞ்சிநாத சுவாமியையும் மங்களாம்பிகையும் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ragu kethu தோஷம் இருப்பவர்கள் இத்திருக்கோயிலுக்கு சென்று அந்த ராகு கேதுவுக்கு உங்களுடைய வயதிற்கு உரிய தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த ராகு கேதுவினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். பயந்தவர்கள், மோகினி பிடிச்சிருக்கு, பேய் பிடித்து விட்டது என்று ஆடுகின்றவர்கள் அத்திருக்கோயிலுக்கு உள்ளே செல்ல மாட்டார்கள். அப்படி சென்றால் கண்டிப்பாக அந்த தோஷத்திலிருந்து அவர்கள் விடுபடுவார்கள். இந்த ஆபிசார தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த அம்பாள் மதுரகாளியாக அவதரித்து அங்கே வரக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மாங்கல்ய பலத்தை வழங்குகிறாள். அங்கே மாவிளக்கு மாவு என்பதை போட்டால் உங்களுக்கு வியாதிகள் குணமாகும். இத்திருக்கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவர் இத்திருக்கோயிலில் கொடுக்கும் பிரசாதங்களை சாப்பிட்டு வந்தீர்களேயானால் உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறைந்துவிடும். அதேபோல் இந்த madurakaliamman கணவன் மனைவி பிரச்சனைகள் உள்ளவர்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்தீர்களேயானால் கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய தெய்வமாக. வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு ஒரு சில திருக்கோயிலை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். மங்களாம்பிகை உடனுறை வாஞ்சிநாத சுவாமி. இத்திருக்கோயில் கும்பகோணத்திற்கு அருகாமையில், கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லுகின்ற வழியிலே ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி ஸ்ரீவாஞ்சியம் என்கின்ற ஊரிலே இத்திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இது ஒரு முக்தி தலம். இங்கே இறந்தவர்களுக்கு முக்தி கிடைக்கும். காசியை விட வீசம் ஒரு புடி மேல் என்கின்ற அளவிற்கு இத்திருக்கோயில் புகழ்வாய்ந்த திருக்கோயில். இந்த திருக்கோவில் மிக முக்கியமான மங்களாம்பிகை. இத்திருக்கோயில் இரண்டு யுகங்களாக இருந்து கொண்டிருக்கிற திருக்கோயில். ஏனென்றால் இது கலியுகம். இந்த கலியுகத்திலே சூரியன் கிழக்கே உதிக்கின்றார். சென்ற யுகத்தில் சூரியன் மேற்கே உதித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது சுவாமி மேற்கு பார்த்து இருந்தார் என்பது ஐதீகம். அப்பொழுது மாலையில் சூரியன் உதித்து காலையில் மறைந்து கொண்டிருந்தார். இப்பொழுது காலையில் உதித்து மாலையில் மறைகிறார். இது அப்படியே திரும்புகின்ற ஒரு நிகழ்வு. இத்திருக்கோயிலிலே மாலையில் சுவாமிக்கு பின்புறம் நைவேதனம் செய்யப்படும். பின்புறம் இத்திருக்கோயிலிலே நந்திகேஸ்வரர் இருக்கிறார். முன்புறமும் நந்திகேஸ்வரர் இருக்கிறார். மங்களாம்பிகை இத்திருக்கோயிலுடைய அம்பாள் திருநாமம். இந்த மங்களாம்பிகைக்கு பௌர்ணமி தினத்தில் திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் நடைபெற வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் இந்த பௌர்ணமி தினத்தில் மங்களாம்பிகைக்கு அபிஷேகம் செய்து புதியதாக சௌபாக்கிய திரவியங்கள், அதாவது சௌபாக்கிய திரவியம் அப்படிங்கிறது கிழங்கு மஞ்சள், வளையல், மருதாணிக்கோன், சீப்பு, கண்ணாடி, புடவை, ஜாக்கெட் பிட்டு இதெல்லாம் வச்சு அந்த அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தால் உங்கள் வீட்டில் மங்கள நிகழ்வு உடனடியாக நடைபெறும். அதற்கு சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட மங்களாம்பிகை உடனுரை ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி. அங்கே ஒரு விநாயகர் இருப்பார், வெண்ணெய் விநாயகர் என்று பெயர். தீராத வயிற்று வலி இருக்கக்கூடியவர்கள் இந்த வெண்ணெய் விநாயகருக்கு வெண்ணெயை சாற்றி மறுநாள் அதை உண்டீர்களே ஆனால் கண்டிப்பாக அந்த வயிற்று வலி, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதேபோல் துர்க்கை அம்மன், நீங்கள் எப்பொழுதுமே இந்த துர்க்கை அம்மனை பார்க்கின்ற பொழுது கோஷ்டத்தில் இருக்கும். ஆனால் இத்திருக்கோயிலில் தசபுஜ துர்க்கை தனியாக இருப்பாள். சுவாமி சன்னதிற்கு அருகாமையிலே அம்பலத்தார் அருகிலே அமர்ந்திருப்பாள். அந்த துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் எலும்பிச்சம்பழம் மாலை சாற்றி செவ்வரளி பூவுகளால் அர்ச்சனை செய்தால் செய்வினை, பில்லி, சூன்யம் போன்ற ஆபிசார தோஷங்கள் நிவர்த்தியாகும். ராகு காலத்தில் இதை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக அந்த ஆபிசார தோஷம் என்பது நிவர்த்தியாகும். இத்திருக்கோயிலிலே மிக முக்கியமானது திருக்குளம். இந்த குளத்தில் குளித்தால் கங்கையில் குளித்ததனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். கங்காதேவி இங்கே ஒளிந்து கொண்டிருப்பதாக ஐதீகம். மகாலட்சுமி இத்திருக்கோயிலிலே வாசம் செய்கிறார். இந்த மங்களாம்பிகைக்கு நீங்கள் சந்தனத்தினால் அலங்காரம் செய்தீர்களேயானால் உங்களுடைய பண பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். இந்த தலத்தினுடைய விருட்சம் சந்தன மரமாக இருக்கிறது. இந்த சந்தன மரத்தில் மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள். அந்த இலைகளினால் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமியை அர்ச்சனை செய்தால் உங்களுக்கு செல்வம், நீங்கள் கொடுத்த கடன் திரும்பி வரும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மிக முக்கியமானது இத்திருக்கோயிலிலே இருக்கக்கூடிய யமதர்மராஜா.
யமதர்மராஜா அப்படின்னு சொன்னாலே தனியாக கோயில் இருக்கக்கூடியது வாஞ்சிநாத சுவாமிக்கு தான். இத்திருக்கோயிலில் நிறைய தீர்த்தங்கள் இருந்தது ஒரு காலத்தில். இன்றைய தினம் யமதீர்த்தமும் கங்கை தீர்த்தமும் தான் இருக்கிறது. இந்த யமதர்மராஜா கோயிலுக்கு எதிரிலே ஒரு தீர்த்தம் இருக்கும், யம தீர்த்தம் என்று பெயர். யமபயம் இருக்கக்கூடியவர்கள், யமபயம் என்றால் தங்களுக்கு உயிரில் பயம், ஜாதக பிரகாரம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொன்னால் இத்திருக்கோயிலுக்கு சென்று அந்த திருக்கோயிலிலே இருக்கும் குளத்திலே குளித்து பின்பு அங்கே இருக்கக்கூடிய சித்திரகுப்தனுக்கு பூஜைகள் செய்து அதன் பிறகு அந்த யமதர்மராஜாவுக்கு நீங்கள் பூஜைகள் செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் குறையும். ஆயுர் தேவதையாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இத்திருக்கோயிலிலே ஆயுஷ்ய ஹோமம் என்பது மிக விமரிசையாக செய்வார்கள். அதேபோல் திலஹோமம் இத்திருக்கோயிலிலே கங்கையை விட வீசம் பெரியது என்பதனாலும் யமதர்மராஜா இங்கே கோயில் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் யமதீர்த்தத்தில் நீங்கள் நீராடலாம் என்கின்ற ஒரு காரணத்தினாலும் இங்கே திலகோமம் என்பதை செய்தீர்களேயானால் ராமேஸ்வரத்தில் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இத்திருக்கோயிலுக்கு நிறைய புண்ணியங்கள், அதாவது புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே இத்திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியும். கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்திருக்கோயில்களிலே இருக்கக்கூடிய குப்த கங்கை என்று சொல்லக்கூடிய அந்த குளத்தில் குளித்து அந்த குளக்கரையில் இருக்கும் விநாயகரை வழிபாடு செய்தீர்களேயானால், யமதர்மனை வழிபாடு செய்து வாஞ்சிநாத சுவாமியையும் மங்களாம்பிகையும் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த இடத்திற்கு வந்துதான் தன்னுடைய நீர்க்கடன் என்பதை செலுத்துவார்கள். தை அம்மாவாசை, ஆடி அம்மாவாசை போன்ற நாட்களில் இத்திருக்கோயில்களில் நீர்க்கடன் செலுத்துவதற்காக நமது முன்னோருக்காக திதி கொடுப்பது, நீர்க்கடன் செலுத்துவது, இதையெல்லாம் இத்திருக்கோயிலில் மிக விமரிசையாக செய்கிறார்கள். இத்திருக்கோயில் yama dharmaraja kovil என்று சொன்னால் அனைவருக்குமே தெரியும். ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி 2 யுகங்களாக அங்கே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் ராகு கேது இத்திருக்கோயிலில் மிக முக்கியமான ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ragu kethu தோஷம் இருப்பவர்கள் இத்திருக்கோயிலுக்கு சென்று அந்த ராகு கேதுவுக்கு உங்களுடைய வயதிற்கு உரிய தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த ராகு கேதுவினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். நீங்களும் இத்திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்து எல்லோரும் இன்புற்றிருக்க பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பங்களும் நீங்களும் சந்தோஷமாக இருக்க நாங்களும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். madurakaliamman அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மதுரகாளி, இந்த அம்பாள் எங்கிருந்து தோன்றினால் எல்லோருக்கும் எப்படி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள்? மதுரகாளி. ஏன்னா இந்த அம்பாள் எப்பொழுதுமே பெண் உருவாக வடிவெடுத்து அவளே இங்கே ஆட்சி புரிந்து நம்மையெல்லாம் ஆட்கொண்டு அதன் பிறகு கடவுளாக மாறி நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். மதுரையை எரித்த கண்ணகி, மதுரையை கண்ணகி எரித்து விட்டால் அந்த கோபம் தணியவில்லை. ஏன்னா தவறு செய்யாதவர்கள் தண்டனை அனுபவிக்கின்ற பொழுது அதற்கு கண்டிப்பாக அவர்கள் அந்த கோபத்திலிருந்து வருவது கொஞ்சம் காலதாமதமாகும். மதுரையை எரித்த கண்ணகி அங்கும் இங்கும் ஓடுகிறாள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. கோபம் குறையவில்லை. சோர்ந்து மாலை நேரத்திலே ஒரு இடத்தில் வந்து நிற்கிறாள். அங்கே செல்லியம்மன் என்று ஒரு ஆலயம் இருக்கிறது. இந்த செல்லியம்மன் ஆலயத்திலே ஆபிச்சார தோஷம், இந்த அம்பாளை கட்டி வைத்துக் கொண்டு அங்கே இருக்கின்ற மந்திரவாதி அந்த அம்பாளை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். இந்த அம்பாள் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறாள். இந்த கண்ணகிக்கு பார்த்த உடனே இந்த அம்பாள் ரொம்ப வருத்தமா இருக்கிறாள். உடனே பேசுறாளாம், அம்மா, இந்த அம்மா என்ற வார்த்தை இருக்கிறது பாருங்கள், எல்லா சகஸ்ரநாமத்திலும் முதல் அட்சரம் சிவாய நமஹ, சுப்பிரமணியாய நமஹ, விநாயகாய நமஹ, சாஸ்தாவே நமஹ இப்படி தான் ஆரம்பிக்கும். ஆனால் லலிதா சகஸ்ரநாமத்தில் மட்டும் ஸ்ரீ மாதாவே நமஹா, அம்மா என்று அழைத்தால் உடனே வந்து அழைத்த குரலுக்கு நமக்காக வந்து நிற்கக்கூடியவள் இந்த அம்பா. கண்ணகி அம்பா என்று அழைத்தவுடனே செல்லியம்மல் அழுது விட்டாளாம். என்னை இந்த மந்திரவாதிகள் படாத பாடுபடுத்துகிறார், நான் என்ன செய்வதென்று தெரியவில்லையே அப்படின்னு சொன்னாலாம். உடனே இந்த கண்ணகி, நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், என்னுடைய கோபம் இன்னும் குறையவில்லை, நான் கோபமாகத்தான் இருக்கிறேன். இன்றைய இரவு அவர்கள் வரட்டும், அவர்கள் என்ன செய்கிறேன் என்று பார். அதே போல் இரவு அவர்களும் வந்தார்கள். அவர்களுடைய பூஜைகளை தொடங்கினார்கள். இந்த கண்ணகி அவர்களை தும்சம் செய்து விட்டாள். தும்சம் செய்து இனிமேல் யாரும் இங்கே வரக்கூடாது என்கின்ற அளவுக்கு, அந்த ஆபிசார தோஷத்தோடு இங்கு யாரும் வரக்கூடாது என்கின்ற அளவிற்கு அந்த இடத்தை புனிதமாக்கிவிட்டார். அப்பொழுது அந்த செல்லியம்மன், நான் பக்கத்தில் இருக்கும் ஊருக்கு செல்லுகிறேன், சந்தோஷமாக செல்லுகிறேன், நீயே இங்கே இருந்து அருளாட்சி புரிந்து இங்கே இருப்பவர்களையும் இங்கே வருகின்றவர்களையும் காத்துக்கொள். அப்படியா? எனக்கும் தங்குவதற்கு இடம் வேண்டும், நானும் எங்காவது தங்க வேண்டும் என்றுதான் வந்து கொண்டிருந்தேன். எனக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்த உங்களை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்பாலை வணங்கி இவள் மதுரகாளியாக அந்த இடத்திலே அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த madurakaliamman கோவிலுக்கு செல்லுகின்ற பொழுது ஆபிசார தோஷம், செய்வினை, பில்லி, சூன்யம் இது போன்ற தொந்தரவுகள் இருப்பவர்கள் அங்கே செல்ல முடியாது. அங்கே சென்று விட்டால் இந்த தொந்தரவுகள் அவரை விட்டு விலகிவிடும். அதே போல் பயந்தவர்கள், மோகினி பிடிச்சிருக்கு, பேய் பிடித்து விட்டது என்று ஆடுகின்றவர்கள் அத்திருக்கோயிலுக்கு உள்ளே செல்ல மாட்டார்கள். அப்படி சென்றால் கண்டிப்பாக அந்த தோஷத்திலிருந்து அவர்கள் விடுபடுவார்கள். இந்த ஆபிசார தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த அம்பாள் மதுரகாளியாக அவதரித்து அங்கே வரக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மாங்கல்ய பலத்தை வழங்குகிறாள். அங்கே மாவிளக்கு மாவு என்பதை போட்டால் உங்களுக்கு வியாதிகள் குணமாகும். சகல வியாதிகளையும் குணப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அம்பாலாக இந்த அம்பாள் வீற்றிருக்கிறார். லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லுவது போல் இத்திருக்கோயில் மிக சிறப்பான முறையிலே நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இத்திருக்கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவர் இத்திருக்கோயிலில் கொடுக்கும் பிரசாதங்களை 11 நாட்கள் அங்கேயே தங்கி விரதமிருந்து அதை பிரசாதமாக சாப்பிட்டு வந்தீர்களேயானால் உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறைந்துவிடும். அதேபோல் இந்த madurakaliamman கணவன் மனைவி பிரச்சனைகள் உள்ளவர்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்தீர்களேயானால் கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய தெய்வமாக இந்த அம்பாள் இங்கே வீற்றிருக்கிறார். நீங்கள் சூடிக்கொள்ளும் பூக்களையே நான் சூடிக்கொள்ளுவதாக அம்பாள் ஏற்றுக்கொள்ளுகிறார். பெண்கள் சூடிக்கொள்ளுகின்ற பூக்களையே நான் சூடிக்கொள்ளுவதாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஏன்னா அந்த பெண்கள் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்களாம், ரொம்ப வேதனைப்படுறாங்களாம். அதனால நீங்கள் படுத்து உறங்குவதையே எனக்கு நமஸ்கரிப்பதாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட madurakaliamman, இந்த மதுரகாளி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. பிற்பகல் 12 மணிக்கு நடைபெறும் இந்த உச்சிகால வேலை பூஜைகளில் கலந்து கொண்டு, அன்றைய தினம் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொண்டு வழிபாடு செய்தோமேயானால் உங்களுடைய இந்த ஆபிசார தோஷம் என்பது இல்லாமல் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. madurakaliamman இந்த மதுரையிலிருந்து வந்ததினால் இந்த அம்பாளுக்கு மதுரை காளியம்மன் என்ற திருநாமத்தோடு அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். இத்திருக்கோயிலில் மராளிகள், குலதெய்வக்காரர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். இந்த குலதெய்வக்காரர்கள் இத்திருக்கோயிலை சரியாக பராமரித்து வருகிறார்கள். இத்திருக்கோயிலில் நிறைய அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு திருக்கோயில். ஏனென்றால் இந்த திருக்கோயிலுக்கு வருகின்றவர்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயம், கோயில் நடை சாற்றுகின்ற நேரத்தில் நீங்கள் சென்றீர்களேயானால் யாரோ ஒருவர் உங்களை உடனடியாக அழைத்து இத்திருக்கோயில் நடை சாற்றப் போகிறார்கள், உடனடியாக சென்று காலதாமதம் செய்யாமல் அம்பாளை தரிசனம் செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். நீங்கள் போய் தரிசனம் செய்துவிட்டு வந்து பார்த்தீர்களே ஆனால் அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு திருக்கோயில். இத்திருக்கோயிலுக்கு நீங்களும் சென்று வழிபாடு செய்யுங்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க நாங்கள் எல்லாம் வல்ல மதுரகாரியம்மனை பிரார்த்தனை செய்கிறோம்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.